இன்று பத்தொன்பதாம் திகதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், எதிர்பாராத பணவரவு உண்டு. பிள்ளைகளால் உறவினர் நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். ரிஷபம், குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். பழைய கடன் பிரச்சினை ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். மிதுனம், பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். தாய்வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன காரியங்கள் முடியும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். கடகம், குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார்கள். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். மகிழ்ச்சியான நாள். சிம்மம், குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். தோற்ற பொலிவு கூடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். பழைய பிரச்சினைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய பாதை தெரியும் நாள். கன்னி, ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் ஒரே நாளில் முக்கியமான நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டி வரும். இதை முதலில் முடிப்பதா அதை முதலில் முடிப்பதா என்ற ஒரு டென்ஷன் இருக்கும். சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். பணப்பற்றாக்குறையால் சிலரிடம் கைமாறாக வாங்க வேண்டி வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை விட்டு பிடிப்பது நல்லது. முன் யோசனையுடன் செயல்பட வேண்டிய நாள்.
துலாம், கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். உடல் அசதி, சோர்வு வந்து நீங்கும். சகோதர வகையில் சங்கடங்கள் வரும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்கள். கார உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். அலைச்சலுடன் ஆதாயம் தரும் நாள். விருச்சிகம், குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வெளியூர் பயணங்கள் சிறப்பாக அமையும். சபைகளில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் உங்கள் கொள்கைகளில் சில மாற்றம் செய்வீர்கள். புகழ் கௌரவம் கூடும் நாள். தனுசு, எதையும் சாதிக்கும் தன்னம்பிக்கை வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். மகரம், சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் தள்ளிப்போன வாய்ப்புகள் தேடி வரும். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். கும்பம், சந்திராஷ்டமம் நீடிப்பதால் கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றமும் வந்து நீங்கும். உறவினர் நண்பர்களால் செலவினங்கள் அதிகரிக்கும். அனாவசியமாக யாருக்காகவும் எந்த உறுதிமொழியையும் தர வேண்டாம். சிலர் உங்களை தாழ்த்தி பேசினாலும் கலங்காதீர்கள். வியாபாரத்தில் வெளிப்படையாக பேசுவது கூடாது என்பதை உணர்வீர்கள். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். மீனம், பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை அறிந்து செயற்படுவார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். வாகன வசதி பெருகும். பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர்கள். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள்.